Jaggi Vasudev அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கிறார். எங்களை பத்தி எந்த நியூஸும் போடக்கூடாது, அதற்கு நீங்க தடை விதிக்கணும் என்று உச்சநீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை Jaggi Vasudev இந்தியாவினுடைய மிக மூத்த வழக்கறிஞரை வைத்து படியேறி இருப்பதற்கான காரணம் என்ன? உச்சநீதிமன்றம் அடுத்த வாரம் இந்த வழக்கை விசாரிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது. குறிப்பாக நக்கீரன் நிறுவனத்துக்கு எதிராக ஏற்கனவே மூணு கோடி ரூபாய் எங்களுக்கு அவங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு போட்ட வழக்கு ஒரு பக்கம் இருக்க, இப்போது ஈஷா குறித்து Jaggi Vasudev சத்குருன்னா அவங்க சொல்வாங்க, அவர் குறித்து செய்தி வெளியிடக்கூடாது என்று தடை கேட்டிருப்பதனுடைய பின்னணி என்ன? உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகிறது? அப்படி கோர்ட்டுக்கு போகக்கூடிய அளவிற்கு என்னென்ன செய்திகளை நக்கீரன் வெளியிட்டிருக்கிறது, இதனுடைய பின்னணி, சத்குரு என்று அழைக்கப்படுகிற Jaggi Vasudev இவ்வளவு வேக வேகமாக போனதனுடைய உள்ளடி அரசியல் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் இருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். Sadhguru Isha Foundation moves Supreme Court to restrain media outlet Nakkeeran publication from publishing defamatory content அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். என்ன அப்படின்னா ரொம்ப தெளிவு, சத்குருன்னா இந்த Jaggi Vasudev தான். ஜக்கி வாசுதேவனுடைய ஈஷா அமைப்பு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. எதற்கென்றால் செய்தி வெளியிடுவதற்கு அவர்களுக்கு நீங்கள் தடை விதிக்க வேண்டும். யாருக்கு? நக்கீரன் பப்ளிகேஷனுக்கு, நக்கீரன் பதிப்பகத்துக்கு. எதுல இருந்த டிஃபமேட்டரி கண்டென்ட், எங்களுடைய ஆசிரமம் குறித்து அவதூறான கருத்துக்களை பதிவு செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிற கேஸ அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது எது டிஃபமேஷன் அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள போனா அது மிகப்பெரிய டெபினிஷன்ஸ்குள்ள போயிடும், சட்ட ரீதியா வியாக்கியானம் அப்படிங்கிறது. இப்ப யார் போயிருக்கிறா இந்த வழக்குல ஆஜராயிருக்கா அப்படின்னா முகுல் ரோத்கி, இந்தியாவினுடைய மிக அதிக அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் அவரும் ஒருவர். இதற்கு முன்பாக அட்டார்னி ஜெனரலாக எல்லாம் இருந்தவர். அவர் ஈஷா பவுண்டேஷனுக்காக போய் ஆஜராகிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த், அடுத்து தலைமை நீதிபதியாக வரக்கூடிய ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் ஜாய் மல்யா பக்சி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக அவர் நேற்றைக்கு புதன்கிழமை போய் அவரு சொல்றாரு. நீதிபதிகள் என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்னன்னா இதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. கடந்த ஆண்டு என்ன பண்றாங்க, நக்கீரனுக்கு எதிராக தொடர்ந்து நக்கீரன்ல வரிசையா வீடியோக்களை வெளியிடுறாங்க. திரு Nakkeeran Gopal அவர்களே அதுல பல விஷயங்களை பேசுறார். பல்வேறு விதமான அதிர்ச்சி தரக்கூடிய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. அந்த வீடியோஸ் ஒரு சீரீஸாவே அவங்க வரிசையா போட்டாங்க. அப்படி போட்ட உடனே என்ன பண்றாங்க, டெல்லி ஹைகோர்ட்ல போய் ஈஷா ஒரு வழக்கை பதிவு செய்கிறது. அவங்க மீது அவதூறு வழக்கை பதிவு செய்யறாங்க, டிஃபமேஷன் சூட்டை ஃபைல் பண்றாங்க. என்ன குறிப்பிடுறாங்க, உள்நோக்கத்தோடு எங்களுடைய ரெப்யூட்டேஷனை, எங்களுடைய அந்த பெருமைகள், அருமை பெருமைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இவங்க குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில உள்நோக்கத்தோட செய்யறாங்க. இதற்கு மூணு கோடி ரூபாய் எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுடைய அவங்களுக்கு அவமானப்படுத்தியதற்கு அல்லது அவதூறு பரப்பியதற்கான விலை அப்படின்னு அவங்க மூணு கோடியை விலையா இந்த வாங்கி தரணும் அப்படின்னுட்டு அந்த வழக்க போடுறாங்க. நக்கீரன் அதுக்கு மற்றும் ஒரு சூட்டை ஃபைல் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல போட்டு, இந்த வழக்கை நீங்க டெல்லியில இருந்து மூவ் பண்ணணும், சென்னை மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு நீங்க அதை நகர்த்தணும் என்பதாக இவங்க ஃபைல் பண்றாங்க. இதுலதான் அதுல ஒரு இடையீட்டு மனுவாக இன்னைக்கு ஈஷா ஒரு வழக்கை போடுகிறது. அதாவது இந்த வழக்கு இப்ப நடந்துக்கிறதுக்கு அதுல நக்கீரன் கோபால் அவர்கள் பேசியது அதனுடைய உண்மைத்தன்மை ஆதாரம் இருக்கா, இதெல்லாம் தனி விவாதம். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, இந்த வழக்கை நீங்க டிரான்ஸ்பர் பண்ணீங்க, அது எவ்வளவு நாள் வேணாலும் நடக்கட்டும், அது வரைக்கும் நக்கீரன் ஈஷா குறித்து அல்லது எங்களுடைய ஜக்கி, அவங்க சத்குருங்கிறாங்க, சத்குரு Jaggi Vasudev அவர்கள் குறித்து எந்த கருத்துக்களையும் பதிவிடக்கூடாது, குறிப்பாக அவதூறு ஆன தன்மையில. இதுல நீங்க ஆக்சுவலா யோசிச்சா ஏங்க டிஃபமேட்டரி கண்டென்ட் தானங்க போடக்கூடாதுங்கிறாங்க அவதூறு அப்படின்னு. அப்புறம் நல்லபடியா பாராட்டி கண்டென்ட் போட்டு அவங்க வேணான்னு சொல்லுவாங்களான்னு நம்ம ஒரு வியாக்கியானம் சொல்லலாம். எந்த செய்தியுமே வெளியீடு எப்படி தடை கேட்க முடியும்? இந்த இதுல குறிப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி அவதூறு இல்லாமல் அங்க நடக்கிற செய்திகள் ரிப்போர்ட் பண்ணலாம் இல்ல. ஏன்னா அவங்க கேட்கறது டிஃபமேஷன் இல்லாம இருக்கிறதுக்கு ரெஸ்ட்ரைன்மெண்ட் தானே கேட்கறாங்கன்னு நம்ம பேசலாம். அடிப்படையில இன்னைக்கு வழக்குன்னு வரைக்கும் நீங்க போட்டுட்ட பிறகு அவங்க எது சொன்னாலும் நமக்கு ஆதரவா இருக்காது அப்படிங்கிறது தான் ஈஷாவினுடைய அல்லது அந்த இடத்துல யார் இருந்தாலும் அவங்க பார்வையா இருக்கும். சோ இதன் அடிப்படையில அவங்க குறிப்பிட்றாங்க, ஒரு வில்லிபிகேஷன் கேம்பெயினே அவங்க நடத்துகிறார்கள். யாருக்கு? ஈஷாவுக்கு எதிராக வில்லனாக சித்தரித்து மிகப்பெரிய கொடூர கோர அரக்கர்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு கேம்பெயின், ஒரு பிரச்சாரத்தையே இவர்கள் கட்டவிட்டு விடுகிறார்கள். தொடர்ந்து இது தொடர்பான விஷயத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டுட்டு கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது, அதாவது கோர்ட்ல வழக்கு மிச்சம் இருக்கு ஏற்கனவே போட்டது, ஆனா தொடர்ந்து எங்களை இது பண்ணிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு அவங்க வீடியோஸ் போடுறாங்க, கட்டுரை எழுதுறாங்க. இதை வந்து இப்ப என்ன சொல்றாங்க, இடத்த மாத்தணுங்கிறாங்க. அதனால இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நிறுத்துறதுக்கான உத்தரவு என்பதாகத்தான் அவர் குறிப்பிடுகிறார். இதுக்கு முன்பாக ஒரு சேம்பர் ஜட்ஜி டெல்லி ஹைகோர்ட்ல நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க டிரான்ஸ்பர் பிளே சம்பந்தமா. ஆனா இதை ஒரு காரணமா சொல்லி நீங்க அந்த வழக்கை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு மாத்தக்கூடாதுன்னு நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்லாம் வரும் பொழுது அடுத்த திங்கட்கிழமை இதை விசாரிக்கலாம் என்னங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறதாக நீதிபதிகள் அந்த இடத்துல ஈஷாவுக்கு ஈஷா தரப்பு முகுல் ரோஹத்கி அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இப்ப இது இல்ல நம்ம கவனிக்க வேண்டியது அப்படி என்னதாங்க போட்டாங்க. ஏன்னா பலது கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் வந்தது. இப்ப ரொம்ப சமீபத்துல ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போச்சு அப்படின்னா அந்த இரண்டு பெண் சாமியார்கள், ஆஹ் அதுல ஒருவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு வயது, இன்னொருத்தருக்கு முப்பத்தி ஒன்பது வயது, அக்கா தங்கை இரண்டு பேரும் அவங்க வந்து அந்த ஈஷா யோகாலேயே சேர்ந்துட்டு ஜகியினுடைய நாங்க சீடைகளாக சீடர்களாக பெண் சீடர்களாக இருக்கோம் அப்படின்னுட்டு அவங்க வந்து கலந்துகிட்டாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா அவங்கள மீட்டு தரணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுகிறார். அது ஹைகோர்ட்டுக்கு வந்து ஹைகோர்ட் அதுல அவங்கள ஆன்லைன்ல அப்பியர் ஆகிறது சம்பந்தமா போயிட்டு இருக்கு. இதே நேரத்துல அவசர அவசரமாக அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு நகர்த்திட்டு போய் அங்க இது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. பேசிட்டு பதினெட்டு வயசு கடந்துருச்சு, நாங்க இங்கேதான் அங்க இருக்க விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேஸ் வரும்போது இதுல அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு பெண்களுடைய தகப்பனார ரொம்ப விரிவாகவே நக்கீரன் பேட்டி எடுத்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இது போக நியூஸினுடைய சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய நியூஸ் ரிப்போர்ட்டிங்ல இருக்கக்கூடிய டைட்டில்ஸ், இதுவே வந்து டைட்டில விளைவிக்கக்கூடியதா இருக்கும். உள்ள அவங்க கல ஆய்வுன்னு சொல்லிட்டு போனதுமே பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களை நமக்கு கொண்டு வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, நிலத்தை பறிக்க பிணத்தை புதைக்கும் ஜக்கி நக்கீரன் நக்கீரன் புலனாய்வு அதிர்ச்சி அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அங்க கிரவுண்ட் ரிப்போர்ட்டுக்கே போறாங்க. அவங்க கிளைம் பண்ணக்கூடியது, அந்த குற்றச்சாட்டாக வைக்கக்கூடியது, அங்க வந்து சேரக்கூடியவர்கள் பெரும்பாலும் பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அவங்க சொத்து விவரங்கள் எல்லாம் பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு அவங்க ஒரு காலகட்டத்துக்கு பிறகு காணாமல் அடிக்கப்படுகிறார்கள். அடிக்கப்பட்டுட்டு அதை கொண்டு போய் அங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல புதைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளோட அவங்க கள தகவல்கள் அப்படின்னு சில போட்டோஸையும் எடுத்து போட்டு கொண்டு வராங்க. அந்த சமயத்துல ஒரு ஒரு பெயரை குறிப்பிட்டு அவர் நாற்பத்தஞ்சு வயசுக்காரரு, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க தெளிஞ்சு ஜக்கிக்கு எதிராக கேள்வி எழுப்புவது அல்லது அவங்க சொல்லக்கூடியதுக்கு மாறா செயல்படுறாங்க அப்படின்னா அவர்கள் காணாமல் அடிக்கப்படுகிறார்கள் அப்படின்னுட்டு அங்க இருக்கக்கூடிய காலபைரவர் கோயில், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் வச்சு இந்த தலைப்பை வச்சு ஒரு கட்டுரையை அவங்க அந்த காலத்துல எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வெளியாகிறது. அதற்கு முன்பாக காணாமல் போன அந்த சுபஸ்ரீன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்க அங்கிருந்து காணாமல் அடிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியையும் தொடர்ந்து நக்கீரன் ரொம்ப எலாபரேட்டாவே அந்த காலகட்டத்துல கவர் பண்ணாங்க. நீங்க இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேறு ஒரு சுவாமியார் ஒருவர் ஈஷா என்னும் அபாய கூடாரம் எச்சரிக்கும் திருவடிக்குடில் சுவாமிகள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல Jaggi Vasudev ஆன்மீகவாதியா யோகா மாஸ்டரா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்கள் மத்தியில இருக்கும் பொழுது அவரை நீங்க இந்துத்துவ சக்திகள் தான் திட்டமிட்டு இறக்கியிருக்காங்கன்னு ஒரு சுவாமிகள், அவரு திருவடிக்குடில் அப்படிங்கிற இடத்துல அங்க திருவடிக்குடில் சுவாமிகள் ஜக்கி எச்சரிக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டை போடுறாங்க. அதே போல இன்னும் அதிர வைக்கக்கூடியது சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்தது, கவர் ஸ்டோரியா போட்டாங்க. ஒரு நக்கீரன் கோபால் அவர்கள் தொடர்ந்து அதை வீடியோஸாவே பல சீரீஸா பண்ணாங்கிற விஷயம் இருந்தது. நக்கீரனுடைய அதையே பார்ப்போம். பிக் பிரேக்கிங், ஈஷாவில் உடல் உறுப்பு திருட்டு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட ஒரு கட்டுரை அப்படிங்கிறதும் எழுதப்பட்டிருந்தது. அது இன்னும் பெருமளவுக்கு அதிர்வலைகளை கிளப்பியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில இருந்து பார்த்தா நீங்க அந்த ஒரு ஆர்டிகல் இருக்கு, காடு முழுக்க ஆக்கிரமித்த ஈஷா ஒரு திகில் பயணம் அப்படின்னு கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் அவங்க அந்த காலத்துல இருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பா ஈஷாவை டார்கெட் பண்ணியே பேசப்படுகிறது. இப்ப இந்த விவகாரங்கள் தொடர்ந்து பேசப்படுவது அப்படிங்கிறது எங்களுக்கு அவதூறு தன்மை கொண்டதாக இருக்கிறது அப்படின்னு குற்றம் சாட்டி தான் இந்த ஏற்கனவே நாங்க கேஸ் போட்டுட்டோம், அதை முடிகிற வரைக்கும் இதுக்கு மேல எதுவும் தோண்டக்கூடாது அல்லது அவங்க பதிவிடுதல் செய்திகளை அவதூறுகளாக செய்திகளாக பரப்புதல் என்பதற்கு தடை கேட்டு இன்றைக்கு இந்த வழக்கு போயிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்ப கடந்த இரண்டு முறை ஜக்கி அவர்களுக்கு அல்லது ஈஷா அந்த அமைப்புக்கு ரெண்டு விதமான வெற்றிகள் இதே போல சில வழக்குகளை போட்டு கடந்த நேரத்துல கிடைச்சிருக்கு. அவங்க அந்த நம்பிக்கையில தான் இன்னமும் இருக்கிறார்களோ அப்படிங்கிறது. அதுல ஒண்ணு இப்ப சமீபத்துல இந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. ஹிந்தியில ரொம்ப ஃபேமஸாக ஓடக்கூடிய யூடியூபர்கள் ஒருவரான ஷியாம் மீரா சிங் அப்படிங்கிறவரு அவரே ஒரு ஆர்டிக்கலை சைட் பண்ணி, குறிப்பா இதற்கு முன்பாக அங்க வந்து சிறார்களே ரொம்ப சரியான வழியில் இல்லாமல் தவறாக நடத்தப்படுகிறார்கள், பல நிலைகள்ல மேனிபுலேட்டிவ் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அவங்கள ப்ரோக்ராமிங்கிற மாதிரி அவர்களுடைய உளவியல் ரீதியிலாக அவர்களை கட்டுப்பாட்டில் எடுப்பது என்பது போன்ற பல குற்றச்சாட்டுகளை பலரும் எழுப்பினாங்க. ஈஷா தொடர்பான பள்ளியில இதற்கு முன்பாக பணியாற்றிய ஒருவரை கூட வெளியில வந்து சில குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்ங்கிறத பாக்குறோம். இதெல்லாம் அவங்க சீரியஸா பண்றதை எடுத்து அதை தொகுத்து அவர் ஹிந்தியில ஒரு வீடியோவாக பதிவிடுகிறார், Jaggi Vasudev மீது அல்லது ஈஷா மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை. அதற்கு எதிராக இது முழுக்க முழுக்க அவதூறு அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு டிஃபமேஷன் கம்ப்ளைண்ட்டை ஜக்கி தரப்பு ஃபைல் பண்ணுது. அதனுடைய செய்தியை பார்ப்போம். ஸ்கிரால்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Delhi H C orders removal of YouTuber Shyam Meera's video and Jaggi Vasudev comma Isha foundation அப்படிங்கிற அந்த செய்தியை தான் நம்ம பார்க்கிறோம். அதை விட மிக முக்கியமானது மற்ற எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்தும் அப்லோட் பண்றது. அதாவது நீ யூடியூப்ல இருந்து மூவ் பண்ணாலும் மற்ற எல்லா மீடியா பிளாட்ஃபார்மையும் அந்த வீடியோ ஏத்திடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில டைரக்ஷன்ஸை டெல்லி ஹைகோர்ட் அவருக்கு கடந்த மார்ச் மாதம் கொடுக்கிறது. Sadhguru Exposed அப்படிங்கிற மாதிரி என்ன நடக்கிறது ஜக்கி வாசுதேவன் ஆசிரமத்தில்ங்கிற தலைப்புல அவர் அந்த காலகட்டத்துல போட்டிருந்தாரு. இளஞ்சிறார்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு இதை சுத்தி தான் அந்த வீடியோ அப்படிங்கிறது அமைந்திருந்தது. நாலு பல விஷயங்கள்ல அவர் கோட் பண்ணாரு. எல்லாமே வீடியோஸ்ல குற்றச்சாட்டுகளாக பொது வெளியில பதிவு செய்யப்பட்டவை அப்படிங்கிறது. ஆனால் டெல்லி உயர் நீதிமன்றம் அவருக்கு ஒரு ரிலீஃப கொடுத்தது அப்படிங்கறத அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு, ஆக்சுவலா இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நக்கீரன் வழக்கில் நடக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தோட அவர்கள் அட்டைன் பண்றதுக்கு இதை இப்ப புஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த வழக்குக்கு முன்பாகவே போடப்பட்டிருந்தாலும் கூட யூடியூபருக்கு மாதிரி நீங்க ஒரு பத்திரிகை நிறுவனம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல இமீடியட்டா ஆர்டர் பாஸ் ஆகுமா இல்ல அதுல வேற எதுவும் ப்ராசஸ் இருக்கா அப்படிங்கிறது அந்த வழக்கு ஆக மொத்தம் நகர்த்தணும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்றாங்க. மற்றும் ஒண்ணு பார்த்தா அந்த இரண்டு சாமியார்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, பெண் சாமியார்கள், அவங்களுடைய அந்த வழக்கு வரும்போது உச்ச நீதிமன்றம் மறைக்கும் போது ஹிந்துல ரிப்போர்ட் ஆன அந்த பீஸை பார்ப்போம். Supreme Court closes proceedings against Jaggi Vasudev Isha Foundation. அன்றைக்கு அதை மூடி வைத்தது யார் அப்படின்னா, நீங்க எப்படி காவல்துறையினர் உள்ள நுழைவீங்க? ஏன்னா அந்த சமயத்துல உள்ள வந்து பிரைவேட்டாக ஒரு மயானம் அங்க மெயின்டைன் பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கிளப்பினார்கள். எந்த விதமான ரெக்கார்ட்ஸும் இல்லாமல் உடல்கள் தகனம் செய்யப்படுகிறது, தகன மேடை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகளாகவே அந்த காலகட்டத்துல வைக்கப்பட்டது. சோ அது ஒரு செய்தியா அந்த பேசப்பட்டது. அது தனி. அந்த சமயத்துல போலீஸ் நீங்க எப்படி உள்ள போவீங்கிற கேள்விகள் எல்லாம் உச்சநீதிமன்றம் காவல்துறை உடையோட நீங்க எப்படி ஒரு மத இது சார்ந்த பிரசங்கம் நடக்கக்கூடிய இடத்துல அந்த மாதிரியான ஆசிரமத்துக்குள்ள போவீங்கன்னா உச்சநீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியது. ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியாக இருந்த டி ஒய் சந்திரசூட் அவர்கள், டாக்டர் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் தான் அந்த இரண்டு பெண் சாமியார்கள் பதினெட்டு வயசு ஆயிருச்சு, நாங்க விருப்பப்பட்டுதான் இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. இனிமே அந்த அமைப்பு மீது இந்த வழக்கை போட வேண்டாம் அப்படின்னு அவங்க அதை முடிச்சும் வச்சுட்டாங்க. இப்படி சட்ட ரீதியாக அடுத்தடுத்து அவர்களுக்கு கிடைக்கிறது. இதே போல வேற சில வழக்குல பாத்தீங்கன்னா பர்மிஷன் வாங்காம கட்டிட்டாங்க, பின்னாடி பர்மிஷன் கொடுத்தா பரவாயில்ல, ஈஷாங்கிறது ஒரு கல்வி நிலையம், கல்வி நிறுவனம்ங்கிறதுனால எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அதெல்லாம் நீங்க கொடுக்கலாம் என்கிற ரீதியிலெல்லாம் வந்தது. ஸோ இதை தாண்டி நம்ம பொலிட்டிக்கலா பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் வந்து கலந்து கொள்கிறார், அமித்ஷா அவர்கள் வந்து கலந்து கொள்கிறார். இதற்கு முன்பாக குடியரசுத் தலைவராக இருந்தது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வந்தாரன்னு நினைவில்லை. ஆனா இப்போதைய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள் வந்திருக்காங்க, மோடிஜி வராரு, அமித்ஷாஜி வராரு. இப்ப இதெல்லாம் இருக்கும் பொழுது அங்க கிளியரன்ஸ் சார்ந்தோ இல்ல மற்ற விஷயங்கள் சார்ந்தோ அல்லது நடவடிக்கையோ எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்ப என்னன்னா, குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வது அப்படிங்கிறத தாண்டி இப்ப ஊடகங்கள் அப்ப நீங்க குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதோட சரியா அதை நிரூபிக்க வேண்டிய இடத்துக்கு வர மாட்டீங்களான்னா அதை புலனாய்வுத்துறை தானே பண்ணணும். இப்ப உங்களுக்கு கிடைச்ச எவிடன்சஸ் நீங்க மெட்டீரியலைஸ் பண்ணி கம்ப்ளைண்டா ஃபைல் பண்ணணும்னா கம்ப்ளைண்டா ஏன் மீடியா வரணும்? இப்படியான பல டெக்னிக்கல் கேள்விகளுக்குள்ள இது போய் மாட்டுகிறது. இது எப்படியானாலும் சரி, அடுத்த திங்கட்கிழமை நக்கீரனுக்கு எதிராக குறிப்பா அந்த மூன்று கோடி அவதூறு கேட்டு பணம் கேட்டு தொடுத்திருக்கக்கூடிய ஈஷாவினுடைய அவதூறு வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது அது மாற்றல் செய்யப்படுகிறது. அதை தாண்டி பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எப்படி நகருகிறது, விசாரணைக்கு உட்படுத்தப்படுமா, அல்லது அங்க இன்னைக்கு வேற ஒரு மூணு வழக்குகள்ல வெவ்வேறு விதமான பெஞ்சஸ் கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல பலரும் எல்லை மீறாங்கன்னு வெவ்வேறு டோன்ல வெவ்வேறு வழக்குல பேசியிருக்கிறாங்க. இதனுடைய இம்பாக்டா பார்க்கப்படுமாங்கிறதெல்லாம் நமக்கு திங்கட்கிழமை தெரியும். அப்படின்னு சொல்லி நம்ம சந்திக்கலாம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.